அண்ணா எழுபத்தஞ்சு எப்படின்னா வரும்?
சூப்பர்ல.
Thank you அண்ணி, thank you அண்ணி, thank you.
வேற லெவல்.
தலைவர் ஒன் ஹவர் ஆகுன்னாரு, அவர் முன்னாடி போறேன் நான்.
ம்.
நல்லா தெரியுது.
அங்க பாருங்க, இறாலாம் துள்ளி வருது. ம். எறா துள்ளுது.
Pichavaram boat house. மாணவி நெஞ்சில்
எத்த கரும்பு
மாயவன்.
அது பாரு இருமா.
வா வா வா.
சொல்கிற ஏரியா இதான், அதாவது வேர் வந்து தண்ணியில் ஊனி இது வந்து மேலே வருது. நீங்கள் லைட்டாக அந்த பக்கம் நவுந்து பாருங்க. ஆ,
ஓகே, என்ன தெரியுதுண்ணா?
இது போய் பார்த்து அப்படி
இல்ல இல்ல, ஓத்துல இதனால தான் அவர் கரெக்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகுது.
இல்ல, ஓரத்துல இருந்தா பேலன்ஸ் ஆகும்.
அதான் இழுக்கும், சமமாக இழுக்கலாம்.
இல்லைன்னா கை வலிக்கும். அப்படி நிழல்லே போகுங்க.
என்ன பச்சை பச்சையா? இப்போ இதுக்குள்ள போனா உள்ள போயிட்டே இருக்கும் இல்லைங்க.
ம் நாலாயிரம் வாக்கியம் இருக்குது பார்க்கணும். மொத்தம்னா ஏழாயிரத்தி நானூறு.
தூங்கிருக்கிறாங்களா என்ன?
எடி எடி எடி.
இங்க பாருங்கண்ணா, நான் எடுத்து போகிறேன். ஆ பாருங்க,
நாங்கெல்லாம் தெரியக்கூடாது. ஆ மாமா நாங்கெல்லாம் என்ன மாதிரி என் கூட ஒரே ஒரு
எனக்கு போட்டு
ம்
இதில் முதலெல்லாம் இல்லைங்களா உங்களுக்கு?
இங்கே ரெண்டு இடத்துல தான் இருக்குல்ல?
ஆமாம், இன்னொன்று திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது, முத்துப்பேட்டை.
என்ன எல்லாம் பத்து
எடு
பசிட்டா ம் இதுல நல்லா தெரியுது.
விடு, ஜனங்களை எடுக்கலாம் கூடம்மா, எல்லாரும் சேர்ந்து துடுப்பு இடுப்புல போட்டு போறீங்க, இடுப்பு போட்டுட்டோம்.
என்ன ஜனங்கள் இவருன்னா ஒரு இதுலயே அவர் பார்த்து.
போடா பில்லு வரும்டா, போடா, எல்லாருக்கும் பில்லு வரும் போ.
அம்மா எனக்கு குடுமா ஒரே ஒரு செகண்ட்.
வந்து கொடுக்க மாட்டாங்க.
ஓங்கி பெருங்காடு.
வேற லெவல் பயங்கரம் சூப்பர்.
நான் சொல்கிற ஏரியா நீ இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பர்னு சொல்லுவேன்.
ஏன்னா ஷூட்டிங் ஏரியா சொல்றீங்களா? அதுவா?
ஆ, சும்மா அகலம் இருக்காது, சும்மா அகலம் இருக்காது, குறுகலான பாதையாக இருக்கும்.
ஆ
ஒருத்த தூள் போல திருட்டு போகும்.
ம்.
கேஜி வர்றாரு.
ம்.
அங்கே போய் நம்ம பழத்துக்கு கவர் கட்டி விட்ருக்காங்க பேர்.
பழத்துக்கு இல்லை, அது ரிச்சர் இது கட்டிருக்காங்க. அது அதுலேருந்து வேர் வெளியாகும்.
எப்படின்னா இந்த மாதிரி வேறுங்களா?
அதுலேருந்து வேர் வெளியாகும். ஆ வெளியாகி அதை கட் பண்ணி வேறு ரெடி பண்ணுறாங்க.
ம்
நான் ஒன்று கூட அந்த ஃபோட்டோ நான் எடுக்கவே இல்லை.
இதுக்குள்ள வழி போகுதுங்களாண்ணா?
பிடிச்சிட்டு போறீங்க.
கரெக்டாக பார்க்காமே தலை குஞ்சிட்டிங்கன்னா.
பழக்கம்.
இத்தனை எத்தனை முறை வராங்க.
உங்கள் பேர் என்னண்ணா?
ஜெயராம்
ஜெயராமன். எவ்வளோ வருஷமா?
ஒம்பது வருஷம்ண்ணா.
ஒம்பது வருஷம்.
ஒம்பது வருஷம்.
இந்த சம்மரோட ஒம்பது வருஷம் ஆகுது.
ஓ, இங்கே எப்படி சீசன் சீசன் சீசனா இல்லை எப்போவுமே அந்த மாதிரி ரஷ்ஷாக இருக்குமா?
இங்கே இப்போ லீவ் விட்டுட்டாங்கல்ல, ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்கல்ல, அதனால தான் அந்த ரெஸ்ட் இருக்குது.
ம்
இல்லைன்னா நார்மலாக இருக்கும். சனி ஞாயிறு தான் எங்களுக்கு கூட்டமே.
இது கவர்மெண்ட் ஜாபா?
இல்லைங்க, கமிஷனுக்கு ஓட்டுறோம். ஒரு ட்ரிப்பு ஓட்டினா தொண்ணூறுரூவா கிடைக்கும். மிச்சம் முந்நூற்றி அறுபது ரூபா கவர்மெண்ட்டுக்கு போடும்.
முந்நூற்றி
அது ஒரு நானூற்றம்பது ரூபா கட்டி எடுத்தீங்கல்ல, என் தொண்ணூறுரூவா போயிடுச்சுன்னா மிச்சம் முந்நூற்றி அறுபது ரூபா கவர்மெண்ட்டுக்கு போடும்.
ஒரு நாளைக்கு எவ்வளோண்ணா வரும் உங்களுக்கு?
இது அஞ்சாவது ட்ரிப்பு. ஒம்பது நாற்பத்தஞ்சு நானூற்றம்பது ரூபா கொடுப்பாங்க. இந்த டைம் இந்த ட்ரிப்போட முடியுது.
உங்களுக்குங்களா டைமா?
ம் அஞ்சு மணி க்ளோஸ். படகு சவாரி பதினஞ்சு இத்துடன் முடிவடைகிறது. Permitted boating area twenty five one kilometre.
இது இது
ஆமாம் மேடம், ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று ரிட்டர்ன். இதுக்கு அண்ணாடா நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நாங்கள் கொண்டு போவோம்
ஆமாம், எனக்கு ஒரு வீடு இடம்லே
என்ன
கம்பல் படத்தில்.
மனவினைகள்
அவ்வளோதான்.
இதுக்கு அதான் இதுக்கு அப்புறம் விருப்பப்பட்டா அவங்க கூப்பிட்டு
ம்.
நான் திருப்பட்டுறேன் லைட்டா.
ம் போயிடலாம். போகும்போது போகலாம். தண்ணி போகும்போது வடியுது இல்லை, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போகிறது.
சும்மா ஒரே ஒரு ஒரே ஒரு வீடியோ மட்டும் தான்.
ம் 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 போடு.
சென்டரா வா, நீங்கள் சென்டரா வா.
போறீங்களா?
இல்லை இல்லை, நீ போ. முன்னாடி முன்னாடி இருக்கு.
கை கட்டணும்.
நாய் மாதிரி பாரு.
ஒம்பது வருஷம் துடு பிடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
இப்போ க்ளவுஸ் மாதிரி போட்டுக்கலாம் இல்லைங்களா?
அதுதான் வாட்டப்படாது.
இதெல்லாம் வீடியோ எல்லாரும் பார்த்தாங்கன்னா பொறாமையா இருக்குமே.
Tamil இது பேர் என்னன்னா?
சதுப்பு நில
சதுப்பு நில காடு.
சதுப்பு நிலக்காடு.
காடுகள்.
நீ ஃப்ரண்ட்டு மாற்றி மாற்றி வச்சிடுற.
என் ஃப்ரெண்டு தான் மாற்றி வச்சுட்டேன். நான் அப்போ நம்ம கிட்ட
கையை கை கையை உள்ளார வை, கையை உள்ளார வை.
கை கை உள்ள
కాదు మమ్మీ, ఒక నిమిషం ఇవ్వాలి పోర్ట్రేట్.
ஃபோட்டோ எடுத்துங்க.
அது வாங்க போற பாரு இப்ப நீ.
எறும்பு.
ஆமா ஆமா.
இப்படி நீ சும்மா க- கை மட்டும் தான் எடுப்பேன்.
ம்.
இரு, என்ன பண்ணணும்?
மம்மி கால் பண்ணு. நீ நீ எடுத்துருவ, வீடு எடுத்துருவாங்க.